நீ படிக்க படிக்க, ஆமென், ஒவ்வொன்றும் எனக்காக எழுதப்பட்டது. It's for me. நான் எப்பவுமே சொல்லுவேன், வேதத்தை படிக்கும்போது ஒரு சின்ன ஜெபம் பண்ணு, ஆண்டவரே, ஆமென், இந்த மகத்துவங்களை பார்க்க என் மனக்கண்களை திறந்தருளும். Before you read the word of God, if you before you meditate the word of God, amen, pray, Lord, amen, open my eyes to see the treasures, the hidden in the word of God. Amen, open my, amen, spiritual eyes. என்னுடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். ஏதோ ஒரு பகுதியாய் வாசித்து போகிற தேவ பிள்ளையே, இது மகத்துவங்களை உள்ள வைத்திருக்கிறார். ஓசியால சொன்னார், மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவளை அந்நிய காரியமாய் எண்ணுகிறார்கள். வேதத்தின் மகத்துவங்களை எழுதி உன் கையில கொடுத்திருக்கிறார். ஆமென். முப்பத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் மொபைலை வச்சு கொண்டிருக்கிற ஆமென் தேவ பிள்ளையே, ஆமென், தூக்கி போட்டா கீழே உடைஞ்சிரும். ஆமென். அந்த மாடல் போனா இன்னொரு மாடல் வந்துரும். ஆனால் மகத்துவங்களை எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு இது முக்கியத்துவம் ஊழியக்காரன் கொடுப்பதில்லை.